இளங்கோ எனது பெரியப்பா மகன் கணேசன், அவரது முதல் மகன் இளங்கோ. நேற்று, அதாவது வியாழக்கிழமை முப்பது பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து பதினோரு மணிக்கு பேருந்து, அதற்காக காத்திருந்த பொழுது இளங்கோவை சந்தித்தேன். எனக்கு எதிரே வந்தார். அவர் என்னை பற்றி ஆச்சரியப்பட்டார். தலையை தொட்டார், கையை தொட்டார், ரொம்ப வித்தியாசமாக நடந்து கொண்டார். அவர் பேச முடியாத பிறவி ஊமை. நாங்களெல்லாம் சிறு வயதிலே, ஐந்து வயதில், ஆறு வயதில், ஏழு வயதிலெல்லாம் விளையாடுவோம், தெருவிலே விளையாடுவோம். அப்படி நேற்று பார்த்து ரொம்ப சந்தோஷத்துடன் படமெல்லாம் எடுத்துக்கொண்டேன். அப்பொழுது அருகாமையில் எனது அண்ணி, அண்ணனுடைய மனைவி அவர்கள் இருந்தார்கள். அவர்களெல்லாம் எழுபத்தஞ்சு வயது கடந்தவர்கள். அவர் சொன்னார்கள், இது போல இளங்கோவிற்கு திருமணமாகி இரண்டு பையன் ஒரு பெண் இருக்கிறார்கள், எல்லோருக்கும் கல்யாணம் பண்ணி கொடுத்து விட்டார்கள் என்ற செய்தி கேட்டபொழுது நான் அளவில்லாத மகிழ்ச்சி அடைந்தேன். காரணம், கல்யாணமானதே எனக்கு தெரியாது, குழந்தை பிறந்ததும் தெரியாது. அவன் பிறவி ஊமை என்றாலும் நல்ல வேலைக்காரன், வேலை செய்வான். நான் வெகு நாளைக்கு பிறகு, வெகு வருடங்களுக்கு பிறகுதான் சந்தித்தேன். அதனால் எனக்கு அது மட்டற்ற மகிழ்ச்சி. மனிதன் என்றாலே அவனுக்கு உணர்வுகள் நிச்சயமாக உண்டு, காம உணர்வும் உண்டு, அன்பு உண்டு, பாசம் உண்டு. பேச்சுதான் வராது, சைகை மூலம்தான் ஆதி காலத்திலிருந்தே பேசுவதற்கு முன்பே குழந்தைகள் முதற்கொண்டு சைகைகள் தான் முதலில் செய்கின்றன. அந்த வகையில்தான் இளங்கோவை சந்தித்த பிறகு எனக்கு மிக்க மகிழ்ச்சி அடைந்தேன். படம் எடுத்துக்கொண்டேன். இதை பற்றி ஏதாவது சொல்ல வேண்டுமே, இதை போல பிறவி ஊமைகள் இருக்கிறார்கள், பிறவி செவிடர்கள் இருக்கிறார்கள். இவனுக்கு செவிடன், முதலில் ஊமைக்கு காரணமே செவிடுதான். காது கேட்கவில்லை என்றால் அது அவர்களுக்கு அந்த பேச்சு வராது, பேச முடியாது. காது கேட்டால் தானே மொழியை கேட்க வேண்டும், காதில் கேட்க வேண்டும். கேட்கவில்லை என்றால் அவர்களால் பேச முடியாது. அப்படித்தான் பிறவி ஊமைகள் வந்துள்ளார்கள், பிறவி செவிடும். இரண்டும் ஒன்றோடு ஒன்று கலந்ததுதான், இணைந்ததுதான். அந்த வகையில்தான் எனக்கு மிக்க மகிழ்ச்சி அடைந்தேன். படம் எடுத்துக்கொண்டேன். இதை தெரிவிக்க வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த பதிவையே விடியற்காலையிலே செய்கிறேன். படம் எடுத்துக்கொண்டேன், பாருங்கள்.
அதாவது மூளை இல்லாமல் போனாலும், ஊமையானாலும், செவிடனானாலும், முடவனாலும் அவர்களுக்கெல்லாம் ஒரு திறமை இருக்கும். அது இனப்பெருக்கம் அல்ல. பல கை கண் பார்த்தால் கை வேலை செய்யும். அப்படித்தான் விவசாயம் வேலையில் ஈடுபடுகிறான். அண்ணன், அந்த ஒன்று விட்ட அண்ணன் கணேசன், அவர் போய்விட்டார். எல்லோரும் போய்விட்டார்கள். அண்ணன், அண்ணி, பிள்ளைகள் எல்லாம் இருக்கிறார்கள். அவர்களெல்லாம் சந்தி அவங்க சிதம்பரத்தில் இருக்கிறார்கள். அவர்களெல்லாம் சந்தித்து பல வருடங்கள் ஆகிவிட்டது. எங்கள் பெரியம்மாவுக்கு பெரியப்பாவிற்கு இரண்டு மனைவிகள், இரண்டு பிள்ளைகள். அப்படித்தான் அந்த பாட்டியெல்லாம் இருந்தாங்கள். வெவ்வேறு இடத்தில் இருந்த எனது தகப்பனார் வீட்டிற்கு எதிரே இருந்த ஒரு பழைய வீடு தான், ஓட்டு வீடு தான் அந்த வீடு. இப்பொழுதெல்லாம் அது இடிந்து போய்விட்டது. இருந்தவர்கள் கணேசன் அண்ணன் போய்விட்டார், அவங்களுடைய அண்ணி பத்மாவதி அவர்களெல்லாம் போய்விட்டார்கள். நெடுமாறன் என்பவன் இளங்கோவின் தம்பி, அவன் எங்கே இருக்கிறான் என்று தெரியாது. எல்லோரும் குடும்பத்துடன் வாழ்கின்றார்கள். இதையெல்லாம் கேட்கும் பொழுது மிக்க மிக்க மகிழ்ச்சியாக இருக்கிறது, சந்தோஷமாக இருக்கிறது. அதை எப்படியாவது பகிர வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த காணொலியை செய்கிறேன். தற்பொழுது நான் சென்னையில் இருக்கிறேன். நேற்று சோழன் அதிவிரைவு வண்டி மூலம் சென்னை வந்தடைந்து இரவில் இருந்துவிட்டு தற்பொழுது நான் இதை பதிவு செய்கிறேன்.